பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ள பகவதி அம்மன் கோயில் மாசி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பகவதி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக தீச்சட்டி மற்றும் காவடி எடுத்தும் பால் குடங்களை சுமந்தும் ஊர்வலமாக கோயிலுக்கு வந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பங்குனி திருவிழாவை ஒட்டி தேரோட்ட நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. சுப்பிரமணிய சுவாமியும் தெய்வானை அம்பாளும் திருமண கோலத்தில் தேரில் அமர்ந்து கிரிவல பாதையில் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பக்தர்கள் அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க வடம் பிடித்து தேரை இழுத்து முருகப்பெருமானை வழிபட்டனர். அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான கும்பகோணம் சுவாமி மலையில் அமைந்துள்ள சுவாமிநாத சுவாமி கோயிலில் வள்ளி திருமணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் சீர்வரிசை பொருட்கள் சமர்ப்பித்ததை தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அக்னி யாகம் வளர்த்து சண்முக சுவாமிக்கும் வள்ளிக்கும் திருமண வைபவம் சிறப்பாக நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோபுர ஆரத்தியும் பஞ்சார்த்தியும் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள அருள்மிகு பகவதியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. முளைப்பாரியை பெண்கள் ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு வந்து வைத்து கும்மியடித்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பகவதியம்மன் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். திரளான பக்தர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முள்ளாச்சி மாரியம்மன் திருக்கோயிலில் தெப்பத் திருவிழா பக்தர்கள் புடைசூழ வெகு சிறப்பாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டதை அடுத்து அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் அம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து அம்மன் வலம் வர கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க அம்மனை வணங்கி வழிபட்டனர். காஞ்சிபுரத்தில் உள்ள குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் வெள்ளி திருத்தேர் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அபிஷேகத்திற்கு பின்னர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் வெள்ளித்தேரில் எழுந்தருளினார். பக்தர்கள் அரோகரா கோஷம் ஒலிக்க தேரை கோயிலின் உட்பிரகாரத்தில் வடம் பிடித்து இழுத்துச் சென்று வழிபட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்கண்ணபுரத்தில் அமைந்துள்ள சௌரிராஜ பெருமாள் கோயிலில் தெப்ப உற்சவம் பக்தர்கள் புடைசூழ கோலாகலமாக நடைபெற்றது. சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெற்றதைத் தொடர்ந்து ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள், பத்மினி நாச்சியார்களுடன் சௌரிராஜ பெருமாள் தெப்பத்தில் எழுந்தருளினார். நித்திய புஷ்பகரணி திருக்குளத்தில் 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகூர் நாயகம் நேசம் பாசறை சார்பில் நாகை மாவட்டம் நாகூர் தர்காவில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மும்மதத்தை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக நடைபெற்ற இஃப்தார் விழா அப்பகுதி மக்களிடையே பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் பழமை வாய்ந்த வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயிலில் திருக்கொடி இறக்கத்துடன் மாசிமக உற்சவம் நிறைவு பெற்றது. இதனையொட்டி சந்திரசேகர சுவாமி பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருள சுவாமி சன்னதி முன்புள்ள கொடிமரத்திற்கு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திருக்கொடி இறக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர். பங்குனி மாத விசாகத்தை முன்னிட்டு கரூர் ரயில்வே காலனியில் அமைந்துள்ள அருள்மிகு தென்முக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. சிவாச்சாரியார்கள் சுவாமிக்கு நாமாவளிகள் கூறி அர்ச்சனைகள் செய்ய மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் கே புதுப்பட்டியில் உள்ள பெரியநாச்சியம்மன் கோயிலில் பங்குனி பொங்கல் விழாவை முன்னிட்டு கரக எடுப்பு விழா 25 ஆண்டுகளுக்கு பின்னர் விமரிசையாக நடைபெற்றது. கோயிலில் கரகத்திற்கு பூக்களால் ஜோடனை செய்து சாமியாடி தலையில் வைக்கப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. உருமி மேளம் முழங்க தாரை தப்பட்டையுடன் கிராமத்து பெண்களின் குலவை சத்தம் ஒலிக்க சாமியாட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் பசும்பொன் நகர் அருள்மிகு பச்சை காளியம்மன் முனியாண்டி கோயில் உற்சவத்தை ஒட்டி பால்குடம் மற்றும் முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. பால், தயிர், நெய் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் பால் குடங்கள் மற்றும் முளைப்பாரிகளை ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு வந்து அம்மனை வழிபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மாரியம்மன் கோயில் மாசி திருவிழாவை முன்னிட்டு 50 அடி உயரமுள்ள வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இளைஞர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க ஒருவர் மீது ஒருவர் ஏறி 2 மணி நேரம் போராடி மரத்தின் உச்சியில் கட்டி வைத்திருந்த பூஜை பரிசு பொருளை எடுத்து வெற்றி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து காப்பு கட்டி விரதம் மேற்கொண்ட பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள இளஞ்சாவூர் முத்துமாரியம்மன் கோயில் பங்குனி பொங்கல் கரகம் எடுப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அக்னி பால்குடம், பறவை காவடி, அலகு குத்தி கோயிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கரகம் எடுப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். இயேசு கிறிஸ்து மறைவுக்கு பின்பு அவர் மீது போர்த்திய துணியின் நகல் நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோணியார் தேவாலயத்தில் வைத்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. தமிழகத்தில் முதன் முதலாக இயேசு கிறிஸ்து அடக்கம் செய்யப்பட்ட துணியின் ஒரு நகல் குன்னூர் அந்தோணியார் ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்ட செய்தியை அறிந்த சுற்றுவட்டார பகுதி மக்கள் அந்த துணியை தொட்டு வணங்கி பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் தீவனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் மாசி மக உற்சவத்திற்காக புதுச்சேரிக்கு வருகை தந்தார். இந்நிலையில் ஊஞ்சல் உற்சவத்தை ஒட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊஞ்சலில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. மதுரையிலிருந்து சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மனும் சிறப்பு அலங்காரத்தில் திருப்பரங்குன்றம் கோயிலை வந்தடைந்ததை அடுத்து சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் திருக்கல்யாணம் நடந்தேறியது. அந்நேரத்தில் சுமங்கலி பெண்கள் புதிதாக தங்களது தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டு வழிபாடு நடத்தினர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் உள்ள RTP கலைக்கல்லூரி சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாபநாசம் பகுதியை சுற்றியுள்ள இமாம்கள், ஜமாத்தார்கள், கல்லூரி நிர்வாகத்தினர், மாணவர்கள் பங்கேற்று உலக அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த காங்கேயநல்லூரில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் லட்ச தீப திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேற எண்ணெய் தீபம், நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றி முருகப்பெருமானை பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். இதில் வெளிமாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் சலவன்பேட்டை பகுதியில் உள்ள ஆனை குளத்தம்மன் கோயிலில் உள்ள படவேட்டம்மன் ஆலயத்தில் மாசி மற்றும் பங்குனி மாதத்தில் கூழ்வார்த்து பொங்கல் வைக்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. 20 அடி உயரமுள்ள அலங்கரிக்கப்பட்ட தேரில் படவேட்டம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மாவிளக்கு ஏற்றி அம்மனுக்கு சூடம் காண்பித்து வழிபட்டனர். தொடர்ந்து உப்பு, மிளகு ஆகியவற்றை தேரின் மீது தூவி வடம் பிடித்து தேரினை இழுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர்.